Hi friends, welcome to Sri Sai Creations. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு வீக்லி ப்ரீ ப்ரிப்ரேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீக்கும் நான் என்னென்ன திங்ஸ்லாம் ப்ரீ ப்ரிப்பேர்டாக சமையலுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கிறேன், அதனால் எவ்வளோ டைம் கன்சியூமிங் ஆகுது அப்படின்றத தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். அதுக்கு முன்னால் நான் திருச்சி மங்களன் மங்கள் போயிட்டு அங்கே என்ன திங்ஸ் வாங்கினேன்றதை குட்டியாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக மங்களன் மங்கள் போனதே ஒரு நகைச்சீட்டு ஒன்று முடிஞ்சிருச்சுங்க. சரி அப்படியே அக்ஷய திருதி அதுமா ஒரு ஜுவல் மட்டும் ஒன்று சின்னதாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரோம், ரிங் எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னாரு. ஏன்னா நகைச்சீட்டு செக்ஷன் தனியாக, இந்த எவர் சில்வர் கிராசரி செக்ஷன்ஸ் எல்லாமே செப்பரேட்டாக பிரிச்சுலாம் வச்சுட்டாங்க. சரி நம்ம ஒரு கிளான்ஸ் போய் பார்த்துட்டு வருவோம். பாப்பா ரொம்ப நாளாக அந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோக்கானது கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி அந்த ஸ்பைரல் இங்கே இருக்கான்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். பட் அது கிடைக்கல. சின்னதாக வீட்டு யூஸ்க்கு பண்ணுற மாதிரி இல்லை, கடைங்களில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. சரி அது வேண்டாம் அப்படின்ட்டு இது பார்த்தேங்க. இது இந்த அச்சு முறுக்கு செய்கிறது. இது நான்ஸ்டிக் மெட்டீரியல் தான். இரும்பில் இருந்தால் நம்ம மெயின்டைன் பண்ணணும், எண்ணெயிலலாம் போட்டு தொடச்சிடுச்சு நமக்கு அது செட் ஆகாது. இது நான்ஸ்டிக் தான். இது திண்டுக்கல்லே நான் பார்த்தேன், சாகரில் உட்டன் ஹேண்டில்டோடு இருந்தது. பட் ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. இங்கே இது 135 தான். இது பிளாஸ்டிக்காக அந்த ஹேண்டில் தான் நல்லா இருக்கு. ஆனால் நமக்கு தேவை இந்த இது தானே பிடிச்சி எடுக்க போகிறோம், சரி இதே போதும் அப்படின்னு சொல்லி இதை மட்டும் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேங்க. சரி வாங்க நம்ம வீக்லி ப்ரிப்ரேஷன் பற்றி பார்க்கலாம். நல்லா கோல்டு ஏறிக்கிச்சுங்க, பயங்கரமாக சளி பிடிச்சிக்கிச்சு. என் வாய்ஸை பார்த்தா உங்களுக்கே தெரியும். பிரீத்தி கிரைண்டர் தான் யூஸ் பண்ணுறேன். ஈஸி கிரைண்ட் அப்படின்ட்டு ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸாக எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து இது தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். மாவு அரைக்கிறதுக்கு முன்னாலேயே நான் வந்து கொஞ்சம் தேங்காய்லாம் திருவி எடுத்து வச்சுப்பேன். இதில் இருக்க கோகோனட் ஸ்க்ரப்பரில் தான் நான் போடுவேன். ஏன்னா 2 தேங்காய் 3 தேங்காய் நான் உரித்து திருவி எடுத்து வச்சுப்பேன், ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில். இதில் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எனக்கு யூஸ் பண்ணி பழகிடுச்சு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக இருக்கிறவங்க யாரும் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் அந்த நம்ம அருவாமனையில் இருக்கிறதே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அந்த தேங்காய் திருவி எடுத்துட்டேன். எடுத்து ஒரு சில்வர் டிஃபன் பாக்ஸில் போட்டுட்டு, ஆர் கிளாஸ் கண்டெய்னரில் நீங்கள் போட்டுக்கலாம். நான் சில்வர் டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசர்க்குள்ளார நல்லா ஸ்டோரேஜ் பண்ணிப்பேன். ஆல்மோஸ்ட் ஒரு 10 டேஸ் வரைக்கும் அது நல்லாயிருக்கும். நான் மேக்ஸிமம் கையே வைக்க மாட்டேன். அதில் ஸ்பூன் போட்டு அந்த மாதிரி தான் நான் எடுத்துக்கிறது. எடுத்து கொஞ்சம் நேரம் வெளியே வச்சுட்டு, இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுப்பேன். ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை நான் உரிச்சுப்பேங்க சின்ன வெங்காயம். நான் பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் தான் அதிகம் வீட்டில் யூஸ் பண்ணுறது. தேவையான வெங்காயத்தை எடுத்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா தோல் சீக்கிரம் டக்குன்னு உறிஞ்சு வந்துடும், ரொம்ப நேரம் ஆகாது. நல்லா அது கொஞ்சம் நேரம் ட்ரை ஆக விட்டுட்டு வெளியே வச்சு காத்தோட்டமாக வச்சுட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வெள்ளை பூண்டு நான் இவ்வளோ தான் இப்போ உரிச்சிருக்கேன். 3 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் நான் உரித்து எடுத்து வச்சுப்பேன். இந்த பூண்டோட பல் சைஸ் ரொம்ப பெருசுங்க, அதனால் நான் மீடியமாக இவ்வளோ தான் உரித்து இதில் இப்போதைக்கு ஸ்டோர் பண்ணியிருக்கேன். 3 டேஸ் ஒன்ஸ் இது பண்ணிப்பேன். இல்லைனா அது ஒரு மாதிரி வேர் விட்ட மாதிரி ஆயிரும், நான் யூஸ் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்கிறேன். இஞ்சி வந்து ஒரு ப்ரிப்போர்ஷன் எடுத்திங்கன்னா அதோட டபுள் மடங்காக பூண்டு எடுத்துக்கோங்க. அதோட ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடிபிள் ஆயில் ஊற்றிக்கோங்க. இது மூணையுமே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
ஒரு 1 மினிட் வெளியே வச்சுட்டு அந்த ஜாரோட ஹீட் அடங்குனதுக்கப்புறமா ஒரு நல்லா டைட் ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிளாஸ் கண்டெய்னரில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் முன்னெல்லாம் ஒரு 10 டேஸ்க்கு ஒருக்கா அரைச்சிப்பேன், பாப்பா ஸ்கூல் இருக்கிறனால. இப்போ லீவில் இருக்கனால நான் வீக்லி ஒன்ஸே அரைச்சிக்கலான்னு எடுத்துக்கிறது. மாவுமே நான் வந்து வெள்ளிக்கிழமை அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை கண்டிப்பாக நான் ஆட்டிடுவேன். அந்த டைமுக்குள்ளே தான் நான் இது எல்லாமே மாவு அரைக்க அரைக்க அதுக்குள்ளார நான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுக்கிறனால எனக்கு அந்த வீக்குக்கான வேலை ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டே டிஃபனுக்கு என்ன லஞ்சுக்கு என்னன்றது முதல் நாள் நைட்டு ஒரு 9:30 மணிக்குள்ளார நாங்கள் எல்லாத்துட்டையும் கேட்டு நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருவேங்க. காய்கறிகள்லாம் எதுவும் சாப் பண்ணோன்னா சாப் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுப்பேன். மறுநாள் டிஃபனுக்கு எதுவும் சட்னி எதுவும் வேணும்னாலும் நான் முதல் நாளே அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்க ரொம்ப எளிமையாக இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க்லாம் முன்னாலே முடிச்சு வச்சிடுறனால ப்ரீ ப்ரிப்பேர்டாக இருக்கனால எனக்கு சமைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. குழந்தைங்கள வச்சுட்டு டென்ஷன் ஃப்ரீயாக டைம் சேவிங்காக இருக்குது. இதனால் இது மாதிரி உங்கள் வீட்லேயும் ஏதாவது ப்ரீ ப்ரிப்பேரிங் நீங்கள் பண்ணிங்கன்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.